எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருந்து இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வேளையிலே நீங்கள் சோர்ந்து இருக்கலாம், கலங்கின நிலையில இருக்கலாம், பலவிதமான குழப்பமான சூழ்நிலையில செய்வதை இன்னதென்று தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் தாமே உங்கள் வாழ்வில அவர் நன்மைகளை செய்வார். சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம் இல்லையா? எவ்வளவு புத்திசாலியுமாய் நாம் நடந்து கொள்ளுகிறோம். சில வேளைகளில நாம் பிரயாசப்படுகிறோம், ஆனால் முடிவில் நாம் வந்து களைத்து போய், ஐயா இரவெல்லாம் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை என்று பேதுரு சொன்னதைப் போலவே சில வேளைகளில நாமும் கலக்கத்தோடு நாம் வாழ்க்கையை அலசி கொண்டு இருக்கலாம். பேதுரு ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டான் பாருங்க. தன்னுடைய பலத்தை செலவழித்திருப்பான், தன்னுடைய அனுபவங்களை செலவழித்திருப்பான். அங்கே தன்னுடைய யுக்திகளை பயன்படுத்தி எப்படியாவது மீன் பிடிக்கலாம் என்று சொல்லி அவன் பிரயாசப்பட்டிருப்பான். ஆனால் ஒரு மீன் கூட அகப்படவில்லையே. பேதுரு காலையில படகை கரையில கொண்டு வந்து விட்டு விட்டு தன் வலைகளை அலசி கொண்டிருக்கிறான். ஏன் ராத்திரி முழுவதும் ஒரு மீன் கூட இல்லை? கடல்ல மீன் இல்லையா? தன் வலையில ஒரு மீன் கூட பட இல்லையே. தான் ஏதாவது மீன் பிடித்ததுல தவறு செய்து விட்டோம்னா கலக்கத்தோடு பேதுரு கலங்கி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பேதுருவை சந்தித்தார். மகனே, உன் வலையை கொண்டே ஆழத்தில் போடு என்று சொன்னார். அவன் சொன்னான், நாங்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம். மீன் பிடிப்பது அவர்களுடைய இயல்புக்கு ராத்திரியானதாய் இருந்திருக்கலாம். கலிலேயா கடல் ஒரு பளிங்கு கடலை போல என்று சில ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். பகலில் அங்கு மீன்கள் படுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை. ராத்திரியே படாத மீன் பகலில் படுமா என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்திருக்கலாம். ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன் என்று வலையை போட்டான் பாருங்க. வலை கிழியத்தக்கதான திரளான மீன்கள் அந்த வலையில் அகப்பட்டதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நாம் சில யுக்திகள் மூலமாகவும் நம்முடைய அறிவு ஆற்றல்கள் மூலமும் நாம் இவ்வளவு பிரயாசப்பட்டும் சில வேளையில ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு வேத வசனத்தை கவனித்து பாருங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இரண்டாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும்.
நம்முடைய ஆத்துமா எப்பொழுது மகிழ்ச்சியால் நிரம்பும்? எப்பொழுது நம்முடைய ஆத்துமா கம்பீரிக்கும்? எப்பொழுது நமக்கு திருப்தி உண்டாகும் என்றால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுங்கள். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் நாம் அதின்படி வாழுவோம். பேதுரு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தன் வலை ஆழத்துல போட்டான் பாருங்க. வலை கிழியத்தக்கதான தரலானமே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். மூன்றாவது வசனத்துல, நீங்கள் உங்கள் செவிகளை சாய்ச்சி என்னிடத்துக்கு வாருங்கள், நீங்கள் என் வசனத்துக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் நீ சமூகத்துல அவருடைய வார்த்தையை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்ம சில வேளைகளை அப்பம் இல்லாததுக்காக இந்த உலகத்திலே எத்தனையோ காரியங்களுக்காக போராடுகிறோம். சில வேளை நம்ம பிரயாசப்படுகிறோம், ஆனால் முடிவில தோல்வியை அனுபவிக்கிறோம் இல்லையா? சில வேளையிலே நாம் அதிலே திருப்தியை காணாமல் முடியாமல் போகிறது. நம் கண் கண்டவைகளை இச்சிக்கிறோம், ஆனால் திருப்தி இல்லை. வயிறார சாப்பிட்றோம், ஆனால் அதுல புஷ்டி இல்லை. சில வேளையில கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா காலையில ஒன்றும் இல்லை, மாதம் முடிந்தால் ஒன்றும் இல்லை. எவ்வளவுதான் பிரயாசப்பட்டு தண்டு வலித்து கரை சேர முயற்சி எடுத்தாலும் சுழற்காற்றும் புயல் காற்றும் நம் படகை அமிழ்த்து விடுகிறதை போல இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரிடத்துக்கு வந்து நாம் அவருக்கு கவனமாய் செவி கொடுத்து அவர் சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்வோமாயிருந்தால் பேதுரு திரளான மீன்களை கண்டதைப் போல உங்கள் வாழ்க்கையிலும் மேன்மைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என் பலத்தை நான் செலவழிச்சிட்டேன், என் அறிவை செலவழிச்சிட்டேன், ஆற்றலை செலவழிச்சிட்டேன், என்னால முடிந்ததெல்லாம் நான் செஞ்சிச்சேன் ஆண்டவரே. ஆனா இன்றைக்கு நான் தோல்வியோட இருக்கிறேன், துக்கத்தோட கலக்கத்தோடு இருக்கிறேன். நான் உமக்கு செவி கொடுக்கிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறீங்களா? ஆண்டவர் உதவி செய்வார். தகப்பனே, இந்த இடத்திலும் சாமி, உம்முடைய பிள்ளைகள் தோல்வியான நிலையில, குழப்பமான சூழ்நிலையில எவ்வளவு பிரயாசப்பட்டும் முன்னேற முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவர் தங்கள் வாழ்க்கையில கலங்கினவர்களா யார் யார் இருக்கிறார்களோ, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிறவர்களுடைய ஆத்துமா ஆண்டவரே கொழுப்புள்ள பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகிறதை போல ஆண்டவரே தங்கள் ஆத்துமா திருப்தி அடைய, ஓ ஆண்டவரே உமக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிய உதவி செய்வீரா. உம்முடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு செவி கொடுங்கள், உங்க ஆத்துமா மகிழ்ச்சியினால் நிரம்பும். God bless you.